Akilam News சொந்தங்களுக்கு வணக்கம். வளைகுடா நாடுகளில் பெருமழை பெய்து வருகின்றது. இதனால் அங்கு திடீர் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. உலகின் இரண்டாவது பரபரப்பான விமான நிலையமான துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் விமான சேவைகள் தடைப்பட்டிருக்கின்றன. துபாய் விமான நிலையம் மிகவும் சவாலான நிலைமைகளை எதிர்கொண்டு வருவதாக நிலைய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சில பகுதிகள் நீரில் மூழ்கியதால் சில பயணிகள் விமான நிலையத்துக்கு வர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. துபாயில் வடக்கே ஒரு கார் திடீர் வெள்ளத்தில் சிக்கி அதிலிருந்து ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஓமானிலுள்ள ஜஹாம் நகரில் மீட்பு படையினர் ஒரு சிறுமியின் உடலை மீட்டுள்ளனர். இதனால் ஞாயிற்றுக்கிழமை முதல் ஓமானில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 19ஆக உயர்ந்திருக்கிறது. புதன்கிழமை அன்று துபாய் சர்வதேச விமான நிலையத்துக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் சுமார் 290 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இந்த விமானங்கள் உலகின் அனைத்து கண்டங்களில் இருக்கும் நாடுகளையும் இணைக்கும் முக்கியமான விமானங்களாகும். மேலும் 440 விமானங்கள் தாமதமானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. துபாய் ஐக்கிய அரபு அமீரகத்தின் கடற்கரையில் அமைந்துள்ளது. ஆனாலும் பொதுவாக மிகவும் வறண்ட பிரதேசம். சராசரியாக ஒரு வருடத்துக்கு 100 மில்லிமீட்டருக்கும் குறைவான மழையே பெறுகிறது. ஆனால் எப்போதாவது அங்கு கனமழை பெய்கிறது. துபாயிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அல் ஐன் நகரில் 24 மணி நேரத்தில் சுமார் 256 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ஒரு துண்டிக்கப்பட்ட காற்றழுத்த தாழ்வு மையம் சூடான ஈரமான காற்றை உள்ளிழுத்து மற்ற வானிலை அமைப்புகளை உள்ளே வரவிடாமல் தடுக்கிறது. வளைகுடா பகுதி நீண்டகாலம் மழையின்றி இருந்த பிறகு ஒழுங்கற்ற அதிக மழைப்பொழிவுகளை பெறுகிறது. ஆனால் இப்போது நிகழ்ந்திருப்பது மிகவும் அரிதான மழைப்பொழிவு நிகழ்வு என்கிறார் ரீடிங் பல்கலைக்கழகத்தில் மழைப்பொழிவு முறைகளை ஆய்வு செய்யும் வானிலை ஆய்வாளர் பேராசிரியர் மார்டன் அம்பாம். துபாய் பெருமழைக்கு காலநிலை மாற்றம் காரணமா? இந்த திடீர் பெருமழையில் காலநிலை மாற்றம் எவ்வளவு பங்கு வகித்தது என்பதை இன்னும் சரியாக கணக்கிட முடியவில்லை. அதற்கு இயற்கை மற்றும் மனித காரணிகளை அறிவியல் ரீதியாக முழுமையாக பகுப்பாய்வு செய்ய வேண்டும். இதற்கு பல மாதங்கள் ஆகலாம். ஆனால் காலநிலை மாற்றத்தை பொறுத்து அசாதாரண மழைப்பொழிவு நிகழ்கிறது. எளிமையாக சொன்னால் வெப்பமாகும் காற்று அதிக ஈரப்பதத்தை தக்க வைக்கும். இது மழையின் தீவிரத்தை அதிகரிக்கும். இந்த மழையின் தீவிரம் இதுவரை பதிவாகாதது. இது வெப்பமாகும் காலநிலையுடன் ஒத்துப்போகிறது. புயல்களை உருவாக்கும் வகையில் ஈரப்பதம் அதிகரிக்கிறது. அதனால் நிகழும் பெருமழை மற்றும் அதனுடன் தொடர்புடைய வெள்ளம் ஆகியவை படிப்படியாக தீவிரமடையும்.
ரீடிங் பல்கலைக்கழகத்தின் காலநிலை அறிவியல் பேராசிரியர் ரிச்சர்ட் ஆலன் விளக்குகிறார். உலகம் தொடர்ந்து வெப்பமடைந்து வருவதால் இந்த நூற்றாண்டின் இறுதியில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பெரும்பகுதி முழுவதும் வருடாந்திர மழைப்பொழிவு சுமார் 30% வரை அதிகரிக்கும் என்று ஒரு சமீபத்திய ஆய்வு தெரிவிக்கிறது. நாம் தொடர்ந்து பெட்ரோல், டீசல், எரிவாயு மற்றும் நிலக்கரியை எரித்தால் காலநிலை தொடர்ந்து வெப்பமடையும், மழைப்பொழிவு தொடர்ந்து அதிகமாக இருக்கும், மேலும் வெள்ளத்தில் மக்கள் தொடர்ந்து உயிரிழக்க நேரிடும் என்கிறார் லண்டனின் இம்பீரியல் கல்லூரியின் காலநிலை அறிவியலின் மூத்த விரிவுரையாளர் முனைவர் ஃப்ரீடெரிக் ஓட்டோ. செயற்கை மழை என்பது அதிக மழையை பெறுவதற்கு மேகங்களை செயற்கையாக மாற்றி அமைக்கும் முறைமையாகும். விமானங்கள் மூலம் சில்வர் அயோடைட்டு போன்ற சிறிய துகள்களை மேகங்களில் தூவுவதன் மூலம் இது செய்யப்படுகிறது. இது மேகங்களில் இருக்கும் நீராவியை நீராக மாற்ற உதவும். இந்த தொழில்நுட்பம் பல தசாப்தங்களாக நடைமுறையில் உள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் ஐக்கிய அரபு அமீரகம் தண்ணீர் பற்றாக்குறையை சமாளிக்க இதை பயன்படுத்தி வருகிறது. வெள்ளம் ஏற்பட்ட சில மணி நேரங்களில் சமூக ஊடகங்களில் சிலர் அதற்கான காரணம் செயற்கை மழை நடவடிக்கைதான் என்று தவறாக பதிவிட்டனர். ப்ளூம்பெர்க் தரவு நிறுவனத்தின் அறிக்கைகளின்படி கடந்த ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் செயற்கை மழைக்கான விமானங்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் வெள்ளம் ஏற்பட்ட செவ்வாய்க்கிழமை அன்று அவை பயன்படுத்தவில்லை. செயற்கை மழை நடவடிக்கை எப்போது நடந்தது என்பதை பிபிசியால் சுயாதீனமாக சரிபார்க்க முடியவில்லை என்றாலும் வல்லுநர்களின் கூற்றுப்படி அது புயலுக்கு சாதகமாக ஒரு சிறிய விளைவை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் புயலுக்கு செயற்கை மழை மேக விதைப்பை காரணமாக காட்டுவது தவறானது என்று அவர்கள் கூறுகிறார்கள். மேக விதைப்பு துபாயை சுற்றியுள்ள மேகங்களிலிருந்து மழை பொழிய வைக்க செய்திருக்கலாம். ஆனால் அதற்கு முன்பே காலநிலை மாற்றத்தின் காரணமாக வளிமண்டலம் அதிக நீரை உறிஞ்சி மேகங்களை உருவாக்கியிருக்கும் என்று முனைவர் ஓட்டோ தெரிவிக்கிறார். மழைப்பொழிவை ஏற்படுத்தும் காற்று, ஈரப்பதம் மற்றும் தூசி ஆகியவை போதுமானதாக இல்லாத போது மேக விதைப்பு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் கடந்த வாரத்தில் வளைகுடா முழுவதும் வெள்ள அபாயம் இருப்பதாக வானிலை ஆய்வாளர்கள் எச்சரித்தனர். இதுபோன்ற தீவிரமான வானிலை நிகழ்வுகள் முன்னறிவிக்கப்படாவிட்டால் செயற்கை மழை போன்ற விலையுயர்ந்த செயல்முறைகள் செய்யப்படுவதில்லை, அதற்கான அவசியமில்லை என்கிறார் அபுதாபியில் உள்ள ஹலீஃபா பல்கலைக்கழகத்தின் சுற்றுச்சூழல் மற்றும் புவி இயற்பியல் அறிவியல் துறை தலைவர் பேராசிரியர் டயானா பிரான்சிஸ். பிபிசி வானிலை ஆய்வாளர் மார்க் டெய்லர் கடுமையான வானிலை நிகழ்வு ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். இந்நிகழ்வுக்கு முன்னதாக கணினி மாதிரிகள் ஏற்கனவே ஒரு வருடம் பெய்ய வேண்டிய மழை சுமார் 24 மணி நேரத்தில் பெய்யும் என்று கணித்திருந்தன. இந்த கணினி மாதிரிகள் மேக விதைப்பு விளைவுகளில் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை என்று அவர் தெரிவித்தார்.
மேக விதைப்பின் மூலம் நிகழ்வுவற்றை இந்த பாதிப்புகள் மிக அதிகமாக இருந்தன. பஹ்ரைனிலிருந்து ஓமான் வரை கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அமீரகத்தின் மேக விதைப்பு பணிகள் அரசாங்க அமைப்பான தேசிய வானிலை ஆய்வு மையத்தில் நடத்தப்படுகிறது. தீவிர மழைக்கு ஐக்கிய அரபு அமீரகம் தயாராக உள்ளதா? கனமழை கொடிய வெள்ளமாக மாறுவதை தடுக்க வலுவான பாதுகாப்பு தேவைப்படுகிறது. துபாய் பெரிதும் நகரமயமாக்கப்பட்ட நகரம். ஈரப்பதத்தை உறிஞ்சுவதற்கு சிறியளவே மரங்கள் உள்ளன. மேலும் துபாயின் வடிகால் வசதிகளால் அதீத மழைப்பொழிவை தாங்க முடியவில்லை. அடிக்கடி தீவிர மழைப்பொழிவு ஏற்படும். இந்த புதிய யதார்த்தத்தை சமாளிக்க உக்திகளும் நடவடிக்கைகளும் தேவை என்று பேராசிரியர் பிரான்சிஸ் தெரிவிக்கிறார். உதாரணமாக சாலைகள் மற்றும் கட்டடங்களின் கட்டமைப்பு மாற்றியமைக்கப்பட வேண்டும். வசந்த காலத்தின் மழையிலிருந்து நீரை சேமித்து ஆண்டின் பிற்பகுதியில் அதை பயன்படுத்துவதற்கு நீர்த்தேக்கங்களை உருவாக்க வேண்டும். இவ்வாண்டு ஜனவரி மாதம் ஐக்கிய அரபு அமீரகத்தின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையம் துபாயின் வெள்ளத்தை நிர்வகிக்க உதவும் புதிய பிரிவை அமைத்தது.